நம்ம திருக்கோயிலூர்ல ஃபர்ஸ்ட் டைமா Furniture Expo ஆரம்பிச்சிருக்காங்கங்க. இங்க இருக்கிற ஃபர்னிச்சர் எல்லாமே Direct factory சேலுங்க. அதுவும் அப் டு 50% வரைக்கும் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சென்னையில சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்க சனா ஃபர்னிச்சர்ஸ் தான் இங்க எக்ஸ்போ போட்டிருக்காங்கங்க. இந்த எக்ஸ்போ இன்னிலிருந்து அடுத்து ஒரு வாரத்துக்கு இருக்குங்க. நம்ம திருக்கோயிலூர் செவல ரோட்ல பிஜிஎஸ் மஹால்ல தான் இந்த எக்ஸ்போ வந்து போட்டிருக்காங்க.
இந்த எக்ஸ்போவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டீக்வுட் காட்டு, சோஃபாஸு, டைனிங் டேபிள், உடன் sofa, sofa cum bed, corner sofa, இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஏகப்பட்டது இங்கே இருக்குது. மெத்தை வந்து 8 இன்ச்சு மெத்தை, கம்பெனி நேம் வந்து ரீபோஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு 32 இன்ச்சஸ் டிவி வந்து அவங்களே கொடுக்குறாங்க. கம்பெனி ரீபோஸ் கம்பெனி வந்து 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி என்னுடைய ப்ராடக்ட் எல்லாமே வந்து 5 இயர்ஸ் வாரண்டிங்க. 5 இயர்ஸ் வாரண்டி, எந்த சர்வீஸ் இருந்தாலும் வீட்டுக்கே வந்து அட்டன் பண்ணி கொடுத்துருவோம். அது இஎம்ஐ பார்த்தீங்கன்னா பஜாஜ் இஎம்ஐ இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு கார்டு இருந்ததுன்னா டேரெக்டாக வந்து நீங்கள் இஎம்ஐயும் பண்ணிக்கலாம். அது நீங்கள் நேராக வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாடல் பிடிக்குதோ அந்த மாடல் நீங்கள் செலக்ட் பண்ணி இஎம்ஐ கூட செலக்ட் பண்ணிக்கலாம் சார்.
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபர்னிச்சர்ஸ்லாம் வாங்கலாம்னு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நீங்களும் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க.